ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் கிடைக்க போகுது. அதுவும் முக்கியமாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகுது வருகிற இருபத்தி நான்காம் தேதி. அது என்னங்கிறத நம்ம வந்து சொல்ல போகிறோம். நீங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்க போகுது இந்த ஒரு விஷயம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகிற ஒரு நிகழ்வு நடக்க போகுது. நீங்களும் ஆத்மார்த்தமாக கலந்துக்க போகிறீங்க. திரும்பவும் சொல்கிறேன், கோடியில் ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்க போகுது. அதாவது நம்ம சாய் மோட்டிவேஷன், நம்ம சாய் ஃபேமிலி சேனல் பார்க்குற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் சாய் அற்புதமான ஒரு பரிசு கொடுக்க போகிறாரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும், எப்படி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணணும்னு தெரியலனா உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லி அதை வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பெரியவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நோட்டிஃபிகேஷன்லாம் ஆன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க. அதனால் முக்கியமான பதிவுகள்லாம் பார்க்காம போயிடுறீங்க. அதுக்காக தான் இதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அற்புதமான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. சரி, அது என்னன்னு சொல்கிறேன். அப்புறம் ஷீரடியில் இன்றைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நேத்தியும் மழை வந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டு இருந்தது. காலையிலலாம் நல்லா வெயில் அடிக்குது. மதியத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங்லலாம் ஒரு மூணு நாலு மணிக்கு மழை ஆரம்பிச்சிச்சுன்னா விடவே மாட்டேங்குது. மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இடியும் மழையுமா இருக்குது. மழை யாருக்கு தான் பிடிக்காது? ஆ, மழை எல்லாருக்கும் பிடிக்கும்ல. அதுவும் ஷீரடியில் மழை பெஞ்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ஆத்மாத்மா ஷீரடியில் இருக்கீங்க. இந்த மழையில் அப்படியே என் கூட சேர்ந்து கொடையில் நான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி தான் நான் உணர்றேன். நீங்களும் அதே மாதிரி அந்த உணர்வோடு என் கூட நீங்களும் இருங்க. அப்படியே நான் பேசுகிறத கேளுங்க. முக்கியமான ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் வருகிற இருபத்தி நான்காம் தேதியோட முடியுது. நான் ஆரம்பிக்கும் போதே உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொன்னேன், கலந்துக்கோங்க கலந்துக்கோங்கன்னு. நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ ஒரு எட்நூறு பேர் தான் கலந்துக்கிட்டு இருக்காங்க. தினமும் நம்மளோட பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாய் ஃபேமிலி சேனலில் தினமும் காலையில் ஆறு மணிக்கு ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் அந்த வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு ஆயிரத்துக்கு கம்மியாக தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் பேர் பார்த்தாலும் பத்தாயிரம் பேர் பார்த்தாலும் அவங்க பார்க்குறவங்களுக்கு நம்ம வந்து உண்மையாக இருக்கணும். அவங்களுக்கு நம்ம சொல்கிறத செய்யணும். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி முடிக்கும்போது உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு ப்ள பிளெஸ்ஸிங்காக இருக்கும் அந்த ஒரு பதிவு, நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அது எப்படி வார்த்தையால் விவரிக்கிறதுன்னு தெரியல, அதான் தடுமாறுறேன். என்னென்னா நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி எழுதி முடித்தாங்களே அந்த இடத்துலையே உட்காந்து படிக்க போகிறோம். நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியில் அந்த கடைசியில் வரும் தாஸ்கன் அவர்கள் எங்கே எழுதினார்னு.
மத்திய பிரதேசம் மகேஸ்வர சேத்திரம், நர்மதா நதிக்கரை, அகல்யாதேவி சந்நிதி, அங்கே தான் உட்காந்து படிக்க போகிறோம். நம்ம மத்திய பிரதேஷ் போக போகிறோம். ஷீரடியிலேருந்து, மகாராஷ்டிராவிலேருந்து மத்திய பிரதேஷ் போக போகிறோம். ஷீரடியிலேருந்து சரியாக நானூற்றி பத்து கிலோமீட்டர், நானூற்றி பத்து நானூற்றி இருபது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இங்கே பஸ்ஸில் வந்து போகலாம். போனோம் அப்படின்னா ஷீரடிக்கிலேருந்து பஸ் வந்து இருக்குது. ஆனால் நேராக மகேஸ்வரம் போக முடியாது. மகேஸ்வர் பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் இன்னொரு ஊர் இருக்குது. அங்கே இறங்கி அங்கேருந்து நம்ம வந்து லோக்கல் பஸ்ஸில் இல்லைனா ஆட்டோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து போகலாம். அப்படி தான் போக போகிறோம். நர்மதா நதிக்கரைக்கு அகல்யாதேவி சந்நிதிக்கு போக போகிறோம். அந்த முக்கியமான ஒரு சேஸ்திரம் மகேஸ்வர சேஸ்திரத்தில் நம்ம சாய் கோவிலும் இருக்குது. அங்கேயும் போக போகிறோம். நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் அந்த நர்மதா நதி கரையில் உட்காந்து படிக்க போகிறோம். அந்த நிகழ்வில் நம்ம எல்லாரும் கலந்துக்க போகிறோம். ஏற்கனவே இரண்டு வருடத்திற்கு முன்னாடியே ஒரு முறை நம்ம அங்கே போயிட்டு வந்துட்டோம். நூற்றி எட்டு நாள் பாராயணம் ஒரு வாட்டி ப பண்ணும்போது நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் வந்து அங்கே வந்து பண்ணோம். அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து ஷீரடிக்கு வந்தோம். இப்போ எப்படின்னா ஷீரடியிலேருந்தே அங்கே போகிறோம். இதுக்கு முன்னாடி எப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ம அகல்யாதேவி சன்னதி அங்கே மகேஸ்வரம் போனேன். அங்கே உட்காந்து பாராயணம் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஷீரடிக்கு வந்தேன். ஆனால் இப்போ எப்படி நம்ம போக போகிறோம்னா ஷீரடியிலேருந்து போக போகிறோம். போயிட்டு அங்கே நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் முடிச்சுட்டு திரும்பவும் நம்ம ஷீரடிக்கு வர போகிறோம். அப்புறம் இடைப்பட்ட நாட்கள் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்ம என்ன ஆரம்பிக்க போகிறோம்? குரு சரித்திரம் பாராயணம் ஆரம்பிக்க போகிறோம். குரு சரித்திர கதைகளை கேட்க போகிறீங்க. அந்த அற்புதமான நிகழ்வுலையும் கலந்துக்கோங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை மறக்காமல் ஆன் பண்ணிக்கோங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையிலேருந்து சரியாக மதியம் இரண்டு மணிக்கு அந்த பதிவுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோ வந்து வந்துடும். குரு சரித்திரம் டே ஒன் டே டூன்னு நாற்பத்தெட்டு நாள் பாராயணம் நடக்க போகுது. இது எல்லாம் அற்புதமான ஒரு விஷயமா நடக்க போகுது. சாயோட ஆசீர்வாதத்தோட இது எல்லாமே தங்கு தடை இல்லாமல் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இடையில ஒரு நாள் கூட நி நிற்கக்கூடாது, அதுதான் முக்கியம். அப்போ தான் அந்த ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கும், நல்லபடியாக முடித்தோம் அப்படின்னு. அதே நேரத்தில் நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவசரமாகவும் நம்ம போக போகிறது கிடையாது. ஒவ்வொரு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்து நாற்பத்தெட்டு நாளில் தான் முடிக்க போகிறோம். சரியாக எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி தான் முடியும். முடித்த உடனே என்ன ஆகுதுன்னா பத்தாம் தேதி அன்றைக்கி குரு பூர்ணிமா, அதாவது ஜூலை பத்து குரு பூர்ணிமா அன்றைக்கெலாம் நம்ம ஷீரடியில் தான் இருப்போம். ஜூலை ஃபஸ்ட்லலாம் நான் இங்கே வந்துடுவேன். குரு ஜூன் மந்த் மட்டும் தான் இங்கே ஷீரடியில் இருக்க மாட்டேன். ஜூலை ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்துடுவேன். அப்புறம் ஜூலை பத்து குரு பூர்ணிமா டைம்லலாம் நம்ம கண்டிப்பாக இங்கே தான் இருக்க போகிறோம். கடந்த மூன்று வருடமாக குரு பூர்ணிமாவுக்கு நம்ம ஷீரடியில் தான் இருக்கோம். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், சாயா அற்புதமாக தேரில் வருவார், ரதத்தில் வருவார். பால்கி ரோடுன்னு சொல்லுவாங்க. பால்கி ரோட்டில் தான் வந்து ரதத்தில் வந்து வருவார். அதாவது துவாரகா மாயில் ஆரம்பித்து ஒரு பால்கி ரோடுன்னு சொல்லுவாங்க. அப்படியே சுற்றி அப்படியே அந்த ஒரு முக்கியமான வீடுகள்லாம் இருக்கும். அந்த ஊரெல்லாம் சுற்றி அப்படியே வந்து திரும்பவும் அப்படியே கோயிலுக்குள்ளே போவாங்க. அந்த பால்கி ரோட்டில் தான் சாய் இப்போ நமக்கும் வீடு கொடுத்துருக்காரு. நானும் அந்த பால்கி ரோட்டில் தான் தங்கியிருக்கேன். நான் தங்கியிருக்க அந்த வீடு வாசல்லையே வந்து பாபா தேரில் போவார் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரமே சொந்தமாக வீடு வாங்கிடுவோம் ஷிரடியில். இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கோம். பாபா நிச்சயமாக, அதுவும் எப்படின்னா கோயில் பக்கத்துலேயே வீடு கிடைக்கணும், அதான் என்னோட ஒரு வேண்டுகோள். கிடைக்கும், பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி கிடைக்கும். கோயில் பக்கத்துலேயே கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்ப்போம், பாபா நினச்சா எது வேணால் நடக்கும். பா ஷிரடியில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாபாவோட பாதத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள் பக்தர்கள். அவங்களோட நீங்களும் சேர்ந்து பாபா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க பாருங்கள், மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கரெக்டாக ஈவினிங் ஆரத்தி ஆரம்பிக்கும் போது திரும்பவும் மழை ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் அஞ்சு டு ஆறு வந்து விட்டுருந்தது. திருப்பி சிக்ஸ் தேர்ட்டிக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து ஆரம்பித்தாங்க. ஆறு நாற்பத்தஞ்சுக்கு வந்து ஆரம்பித்தாங்க ஆரத்தி. சரியாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் அங்கே டிக்கெட்லாம் இன்னும் புக் பண்ணல. மகேஸ்வரம் சேசுரத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணல. பஸ்ஸு மட்டும் இருக்குது, விசாரித்து வச்சேன். ஆன்லைன்லேயும் செக் பண்ணியிருக்கேன். ப டிக்கெட் வந்து நாளைக்கு தான் புக் பண்ணணும். அப்படியே போகலாமா வேணாமா அப்படின்னு நேற்று நைட்டில் இருந்து தான் இந்த யோசனை வந்தது. திடீர்னு ஒரு யோசனை வந்தது. நேற்று நைட்லேருந்து தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக நம்ம போகிறோம். நம்ம நூற்றி எட்டு நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தை தாஸ்கன் அவர்கள் எங்கே எழுதினாரோ அந்த அகல்யாபாய் சன்னதியிலேயே நம்ம உட்காந்து, நர்மதா நதிக்கரை ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த இடம். சினிமா ஷூட்டிங் ஸ்பாட் கூட அது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம் வந்து. தண்ணியெல்லாம் அவ்வளோ க்ளீனாக இருக்கும். லாஸ்ட் டைம் போனப்போ இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கணும், ரொம்ப ஆசையாக இருக்குது. ரெண்டு வருஷம் ஆச்சு அங்கே போய். ரொம்ப அற்புதமான ஒரு ஊர் நர்மதா நதிக்கரை. லாஸ்ட் டைம் போனப்போ அவங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. நிறைய பேர் புதுசாக சேர்ந்துருக்காங்க, அவங்களுக்குலாம் தெரியாது. நம்ம மகேஸ்வரம் சேத்திரம் போகும்போது உஜ்ஜயினும் போனோம். ஏன்னா உஜ்ஜயினில் வந்து பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்களில் ஒரு ஜோதிலிங்கம் அங்கே இருக்குது. அங்கேயும் போயிட்டு வந்தோம். அதையும் அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிச்சேன். அது மட்டும் இல்லாமல் சக்தி பீடமும் அங்கே இருக்குது. சக்தி பீடத்துக்கும் போயிட்டு வந்தோம். நிறைய விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருந்தது போன முறை. இந்த முறை வந்து நம்ம நேராக மகேஸ்வரம் சேத்திரம் மட்டும் தான் போகிறோம். நம்ம போகிறது எதுக்காகனா ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா முடிச்சு நம்ம உடனே வந்தாகணும். ஏன்னா இருபத்தொம்போதாம் தேதி நம்ம ராமநவமிக்கு நம்ம சாய்க்கு கொடுத்த அந்த புது ட்ரெஸ்ஸை பாபா ஏற்றுக்கிட்டாரு. அதை வந்து நம்ம வந்து பார்க்கணும். காலையில் காக்கடா ஆரத்திக்கு, அதுவும் வியாழக்கிழமையில. எல்லாம் ஒரு இந்த டைம் எப்படி வார்த்தையால் சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் ஆகுறதே பெரிய விஷயம். அதுவும் காக்கடா ஆரத்திக்கு வியாழக்கிழமையில நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கரெக்டாக இவங்க நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸையே போட்டுருவாங்களா என்னன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரர் பிரணவ் அவர்களுக்கு, பிரணவ் அவரோட பேர், அவருக்கு வந்து இன்றைக்கி இருபத்தி எட்டாவது பிறந்தநாள். அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். பிரணவ் அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோம். பூரண உடல் ஆரோக்கியத்தோடு அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும். உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி எதிர்கால வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையணும்னு நம்ம பிரணவ் அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரணவுக்கு இருபத்தி எட்டாவது நாள் இருபத்தி எட்டாவது வருட பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களும் நம்ம சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சுதன் ராஜா அவங்களுக்கும் இன்றைக்கி வந்து பிறந்த நாள். சுதன் ராஜாவுக்கும் நம்ம வந்து பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவருக்கும் வந்து எல்லாமே கிடைக்கணும், அவர் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும், மன நிம்மதி சாய் கொடுக்கணும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். இவங்க இரண்டு பேருக்கும் பிரணவ் மற்றும் சுதன் ராஜா இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய நண்பர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. யாரெல்லாம் நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்களோ அவங்களோட உடல்நிலை சரியாகணும். மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் நம்ம சாய் அதை செய்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். மன அழுத்தத்தில் மாட்டியிருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, மன நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறணும். நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் மறக்காமல் கலந்துக்கோங்க. இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு நம்ம மகேஸ்வரத்துலேருந்து படிக்க போகிறோம். என்ன டைமில் அது எல்லாமே வரப்போகிற நாட்களில் நான் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை மறக்காமல் ஆன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.